Welcome to Sugan Spot channel. ஆர்கானிக்காக cookware collections எல்லாம் வாங்கணும்னு நினச்சேன்னா மதுரையிலேயே ஃபேமஸான ஷாப்பு தான் நம்ம Madurai Sikkander store. Cast iron இருக்கட்டும், அயனாக இருக்கட்டும், ரெண்டுத்துலேயுமே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நார்மலாக தொடங்குற அடுப்பில் இருந்து Dosa tawa, பணியார கல், ஸ்கில்லெட்டு, இப்போ ஃபேமஸாக இருக்க ட்ரைப்ளை கடாய் வரைக்கும் வச்சுருக்காங்க. வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் எக்கச்சக்கமான வெரைட்டிஸோட ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்க இந்த ஷாப்பை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு பொருளோட ரேட்டையும் நம்ம தெள்ள தெளிவாக அதோட குவாலிட்டியிலேருந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி ஆர்கானிக் cookware collections எல்லாம் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கடையில் நியூவாக அப்டேட் ஆகிறது எல்லா வீடியோவுமே அப்லோடு பண்ணுவோம்.
இந்த கடை வந்து பாத்தீங்கன்னா மதுரையில பல தலைமுறை தலைமுறையா கேஸ்ட் அயன்ஸ் எல்லாம் ஹோல்சேல் பிரைஸ்ல வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்ல நிறைய வீடியோல நம்ம கடையில பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம கடையில வாங்கிட்டு போன கஸ்டமரே நம்ம பொருளோட ப்ராடக்ட் நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்களே ஒரு வீடியோ எடுக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால நம்ம ஒன்னொன்னா நம்ம என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னா ஒன்னொன்னா டீட்டெயில்ஸாக நான் காட்டுறேன் உங்கள்கிட்ட பாருங்க.
ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இரும்பு கடாய், பெரிய கடாய். இது பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்லேருந்து யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய ஃபேமிலிக்கு பலகாரம் செய்யணுன்னாலும் தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
இது பார்த்தீங்கன்னா எயிட் இன்ச்சஸ்லேருந்து ஃபார்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் நம்ம கடையில் ஸ்டாக் இருக்கு. இது போக உங்களுக்கு பெருசாக எவ்வளோ வேணால் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். கிலோ பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா வரும் உங்களுக்கு. இது இண்டாலியம் கடை. இது பார்த்தீங்கன்னா எயிட் இன்ச்சஸ்லேருந்து சிக்ஸ்டீன் இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து ஃபோர் ஃபிஃப்டி வரும். உங்களுக்கு வெயிட்டுக்கு தகுந்தாப்புல ரேட் மாறும். சிக்ஸ்டீன் இன்ச்சஸ் வரைக்கும் ஸ்டாக் இருக்கு. அதுக்கு மேலே பெருசு வேணா நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் மினிமம் வந்து நீங்கள் பெரிய சைஸ் எடுக்கணும், மினிமம் சிக்ஸ் பீஸாச்சும் வாங்கணும். அப்போதான் நம்ம செஞ்சு கொடுக்க முடியும்.
ஹோல்சேல்ல ஆர்டர் கொடுக்கும்போது சிங்கிள் பீஸ்னா இங்க இருக்கிறத வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் சிக்ஸ்டீன் இன்ச்சஸ் வரைக்கும் நம்ம ஷாப்ல அவைலபிள் இருக்கு.
ம்,
ஆ
அவைலபிள் இருக்கு. ஓகே. இது இரும்பு பாத்திரம் மாதிரி இருக்கு, ஆனா என்ன பாத்திரம்னு தெரியல. நல்ல ஒரு ஹெவி வெயிட்டா இருக்கு. இது என்ன பாத்திரம், என்ன மெட்டல்ல செஞ்சிருக்காங்க?
இது பார்த்தீங்கன்னா இது cast iron.
பாக்குறதுக்கு இரும்பு மாதிரி இருக்கு.
ஆ இதோட மெ மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா cast iron. இது பார்த்தீங்கன்னா டச் ஓன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதில் குக்கரில் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்களோ எல்லாமே இதில் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ சைஸஸ் வரும். Three litre, five litre, seven litre வரும். த்ரீ லிட்டரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரும். ஃபைவ் லிட்டரோட சைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடு. செவன் லிட்டரோட சைஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் வரும். நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன், அது பாருங்க. இது வந்து கிட்டத்தட்ட வாங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா த்ரீ லிட்டர் வரும், thousand three hundred. Five litre பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடு. அதுலேயே செவன் லிட்டர் இருக்கு. இது வந்து டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு.
இந்த இந்த மாதிரி பாத்திரத்தெல்லாம் நம்ம பழக்கணுமா?
எல்லாமே நாங்கள் சீசனிங் பண்ணி தான் வச்சிருக்கோம். ரெடி டு யூஸ் தான். நல்லா வாஷ் பண்ணிட்டு எண்ணெய் ஊற்றி ஆனியன் மட்டும் ஃப்ரை பண்ணிட்டு உடனே குக் பண்ணிடலாம். வேற எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்ல.
கேஸ்ல யூஸ் பண்றதை காட்டிலும் விறகடுப்பு எல்லாத்துலயுமே எல்லாத்துலயுமே யூஸ் பண்ணிக்கலாம்.
கேஸு, இண்டெக்ஸு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, கரண்ட்லயே வைக்கலாமா?
இதுலேயே தம் ஆயிரும். ஆமா,
ஓகே.
இது டச் ஒன்று இப்போ சொல்லியிருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மூணுமே வந்து டூ இன் ஒன் பர்பஸ் தான் உங்களுக்கு. இது வந்து டச் ஓனா யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி தவா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் ஃபிஷ் ஃப்ரை, ஒரு ஆம்லேட்டு அந்த மாதிரி பண்ணிக்கலாம் சின்னதில். அதில் பெருசு பார்த்தீங்கன்னா கிரில் பேனு. இது அப்படியே மூடி வச்சீங்கன்னா தம் ஆயிரும். பிரியாணி அந்த மாதிரி எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
தனியா மூடி தேவையில்ல, இந்த மூடியை வச்சே நம்ம தம் போட்டு.
ஆ இது அதுல செவன் லிட்டரு செவன் லிட்டரு இதுவும் அதே மாதிரி தான். சின்னதாக எண்ணெய் ஊற்றி டீப் ஃப்ரை, ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறது, ஒரு ஆம்லேட் போடுறது, ஊத்தப்பம், சப்பாத்தி அந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ம்
இப்போ இந்த டச் ஒன் காட்டியிருப்பேன். இதெல்லாம் யூஸ் பண்ணுறனால என்ன பெனிஃபிட் சொல்லி வீடியோ இருக்கிறவங்க பார்ப்பாங்க. நம்ம கஸ்டமர் யூஸ் பண்ணிட்டு நல்ல ரிவ்யூவே கொடுத்துருக்காங்க. அந்த ஃபோனில் காட்டுறேன் பாருங்க. அவங்களே பிரியாணி செஞ்சு அவங்களே ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. இந்த இருக்கு பாருங்க. இந்த அவங்களே the best buy seven litre touch one thank you, நல்ல குவாலிட்டியாக இருக்குன்னு அவங்களே அனுப்பியிருக்காங்க.
கேஸ்ல தான் யூஸ் பண்ணுவோம். அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு Dosa tawa தான் இருக்கும். அதுலயே வந்து தோசை சுடுறதுல இருந்து சப்பாத்தி போடுறதுல இருந்து எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா இப்ப இருக்க காலத்துல ஒரு இரும்பு பாத்திரத்திலே எவ்வளவு கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்குன்னு பாருங்களேன்.
ம் ஆமாம்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பழைய இதுக்கு ட்ரெண்டாக மாறிட்டாங்க. இப்போ எல்லாமே இப்போ வாங்குறது ஃபுல்லாக மண் பாத்திரம், இரும்பு ஐட்டத்துக்கு எல்லாமே மாறிட்டாங்க.
ம்
அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு. தோசைக்கல்ல இருந்து ஆப்பச்சட்டி, பணியாரக்கல், கிரில் பேனு, எல்லா ஏ டு இஜெட் வரைக்கும் இப்போ அயன் ஐட்டம், கேஷன் ஐட்டம் இப்போ வந்துருச்சு. இப்போ வந்து அந்த காலத்துல இவ்வளவு விழிப்புணர்வு கிடையாது. இப்போ இப்போ இன்டர்நெட் உங்களுக்கு டெக்னாலஜி மாறுறனால அது யூடியூப்ல போட்டு ஃபேஸ்புக்ல போட்டனால அப்படியே அப்டேட்டா ஒன்று ஒன்றா மாறிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு தகுந்தாப்புல நம்ம கஸ்டமருக்கு நம்ம கொண்டு வந்துக்கிட்டே இருப்போம். ஒரு ஒரு பொருளா புதுசு வர வர. இப்போ பாத்தீங்கன்னா இது வந்து கிரில் பேன். இது சைஸ் பாத்தீங்கன்னா டென் இன்ச்சஸ் வரும். இது செவன் ஃபிஃப்டி வரும் உங்களுக்கு. இது இண்டக்ஷனு, நார்மல் கேஸ் எல்லாத்துலயுமே வச்சுக்கலாம். இது அதுல ரெண்டு சைடு ஹேண்டில் வச்சது. இது கிரில் பேன் தான்.
இந்த பக்கம்
இது இண்டக்ஷன்ல சப்போர்ட் ஆகும். நீங்க ஓவனு, ஓடிஜி அந்த மாதிரி இருந்தால் அதுலயுமே சப்போர்ட் ஆகும். இதோட ஆ இதோட பிரைஸ் ம் இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் வரும்.
ஓடிஜிலேயும் வைக்கலாம். ம் நம்ம இண்டக்ஷன்ல வைக்கும்போது
இது அதுல two in one grill pan. முன்னாடி கிரில்லு, பின்னாடி இந்த சப்பாத்தி, ஊத்தப்பம் அந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ஆ பின்னாடி தவா மாதிரி தவா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஆ
தோசை பேப்பர் ரோஸ்ட் ஊற்ற முடியாது.
ஊத்த முடியாது. ஆ
இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் வரும். இதுல ஸ்மால் சைஸ் எயிட் இன்ச் தான் வரும், ஃபோர் ஹண்ட்ரட் வரும். இது இண்டக்ஷனு, நார்மல் கேஸ், ஓவன் எல்லா இதுலையுமே சப்போர்ட் ஆகும். இது அந்த காலத்துல யூஸ் பண்ணியிருப்பாங்க ட்ரெடிஷ்னல் கடாய், cast iron கடாய். இது சீன சட்டி அந்த மாதிரி நிறையா சொல்லுவாங்க.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச்சுல இருந்து டுவெல் இன்ச்சு வரைக்கும் ஸ்டாக் இருக்கு.
ஏழு இன்ச்சோட ரேட்டு பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி வரும். எயிட் இன்ச் பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி வரும். நைன் இன்ச் பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி வரும். Ten inch three seventy, eleven inch four seventy, twelve inch வந்து ஃபைவ் செவன்ட்டி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நைன் இன்ச்சு ஸ்டாக் இல்லை, அதனால இந்த இடம் வந்து எம்டியாக இருக்குது. இப்போ சீசனிங் பேருக்கு நீங்கள் ஈவினிங் வந்துடும். வேணா வாட்ஸ்அப் பண்ணுங்க, நம்ம கொரியர் பண்ணிடலாம்.
ஆனா இந்த சட்டியோட லைஃப் எல்லாம் வந்து எப்படி இருக்கும்? ஏன்னா தலைமுறை தலைமுறையாவே யூஸ் பண்றாங்க. இப்ப எங்க பாட்டி யூஸ் பண்ண இந்த கடாய் வந்துட்டு எங்க அம்மா எனக்கு சீர் கொடுத்தாங்க, இன்னமும் வந்து அதே மாதிரியே தான் இருக்கு.
ஆ இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான், அடுத்து திருப்பி வாங்குற மாதிரி இருக்காது.
ஒன் ஒன்
குறைஞ்சபட்சம் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் நாற்பது வருஷமாச்சும் உழைக்கும்.
இப்ப நகை இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணா கூட அது வந்து உடஞ்சு போயிருது.
ஆ
ஆனா கடாயெல்லாம் வந்து பேஸ் ஆஹ்
உடஞ்சிரும். பைக்கு ஃபோன்னா வாங்கினோம்னா உங்களுக்கு ரீவேல்யூஷன் கிடையாது. இப்போ இரும்பு பொறுத்தவரை அப்படி கிடையாது.
கிடையாது.
ஒன் டைம் பர்ச்சேஸ் தான், வாங்கி போட்டீங்கன்னா தலைமுறை தலைமுறையாக கிடக்கும். அந்த மாதிரி பொருள் தான்.
seasoning பண்ணி வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா லைஃப் வந்து நல்லாவே இருக்கும் ரொம்ப நாளைக்கு.
ஆ நல்லா இருக்கும். இது cast iron கடாய் தான், மிஷின் மேடு. இது இப்போ ரீசெண்டாக வந்த ப்ராடக்ட்.
ஓ ம் இது எல்லாமே வந்து கையில செய்யறதா?
ஒரு ஆமா, இதுக்கு முன்னாடி பார்த்ததுலாம் ஹேண்ட்மேடு, இது எல்லாமே மிஷின் மேடு.
ஆ ஓகே. ஹேண்ட்மேடு மிஷின்ல இது பண்றது.
ஆமா,
அப்ப மிஷின்ல செய்யறனால நம்ம வந்து எவ்வளவு சைஸ் கேட்டாலுமே ஆர்டர் எடுத்து நம்மளால பெருசா செஞ்சு கொடுக்க முடியும்.
செஞ்சிடலாம். ஆ
ஆனா அந்த அளவுக்கு ஒவ்வொரு பாத்திரமுமே நல்ல ஒரு வெயிட்டா இருக்கு. ஒரு ஆளானால கூட வந்து ஒரு கையால எல்லாம் தூக்கிறவே முடியாது.
ம் ஓரளவு நீங்க இரும்பு cast iron ஐட்டம் வாங்கும் போது ஓரளவு வெயிட்டா இருந்தாதான் உங்களுக்கு எதா இருந்தாலும் அடி பிடிக்காம நல்லா இருக்கும், உங்களுக்கு லைஃப் இருக்கும்.
அடி பிடிக்காம இருக்கும், லைஃபும் நல்லா நிறைய.
ஆமா, இந்த மாடல்ல பாத்தீங்கன்னா த்ரீ சைஸஸ் வரும். Seven inch, ten inch, twelve inch. Seven இன்ச்சோட rate பார்த்தீங்கன்னா ஃபோர் செவன்ட்டி வரும். டென் இன்ச்சோட ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் செவன்ட்டி வரும். டுவெல் இன்ச்சோட ரேட் பார்த்தீங்கன்னா எயிட் செவன்ட்டி வரும்.
இப்ப நம்ம சாதாரண பாத்திரம் எல்லாம் வாங்கும்போது இப்ப ஈய பாத்திரத்துல எல்லாம் ஓட்டை வந்துரும், மண் பாத்திரம் உடைஞ்சு போயிரும். இரும்புல அந்த மாதிரி அரிக்கிற தன்மை இருக்கா?
இரும்பை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னு வைங்களேன், வாஷ் பண்ணிட்டு வச்சீங்கன்னா துரு பிடிக்கும், அதோட தன்மை தான் இருக்கு.
பழக்கிக்கிட்டே சமைச்சுக்கிட்டே இருக்கும் அந்த மாதிரி
வேற அரிக்கிற தன்மையோ யூஸ் பண்ணிட்டு ஓட்ட விழுற தன்மையோ அது வராது.
வராது.
நீங்க வாஷ் பண்ணிட்டு வச்சீங்கன்னா எண்ணெய் போட்டு வைக்கணும்.
எண்ணெய் போட்டு வச்சு
தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் அதை தொடர்ந்து வாஷ் பண்ணிட்டு எண்ணெய் போட்டு போட்டு வச்சீங்கன்னா அந்த எண்ணெய் வந்து அதுக்குள்ள போய் செட் ஆயிரும்.
ம்
அதுக்கப்புறம் நீங்க என்னதான் வாஷ் பண்ணிட்டு வச்சாலும் ரஸ்ட் ஏறாது. ஆமா, ஃபர்ஸ்ட் இந்த டுவெண்ட்டி டேஸ் மட்டும் அந்த ப்ராசஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எப்பயும் ரெகுலரா யூஸ் பண்ணுங்க, கரெக்டா வந்துடும் உங்களுக்கு.
எப்பயும் யூஸ் பண்ணி
இப்போ அந்த மிஷின் ஆ இப்போ மிஷின் மேட் கடாய் பார்த்தீங்களா, அதுலேயே இப்போ கொஞ்சம் டீப். இது வந்து ரெண்டு சைஸஸ் வரும், எயிட் இன்ச்சு டென் இன்ச்சு,
உள்ள வந்து நல்லா வந்து டெப்தா இருக்கு.
நல்லா டீப்பாக இருக்கும்.
உள்ள எவ்வளவு டீப்பா இருக்குன்னு பாருங்க.
இது வந்து ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி வரும், எயிட் இன்ச் வரும். இது அதில் டென் இன்ச்சு சிக்ஸ் நைன்ட்டி.
இந்த இரும்பு பாத்திரம் பொறுத்தளவு நம்ம ஃப்ரை பண்றதோட மட்டும் இல்லாம இப்ப குழம்பெல்லாம் வைக்கும்போது இந்த இரும்போட ஸ்மெல்லு அந்த மாதிரி எல்லாம் வராது வராது.
அது வராது மேடம். இப்போ cast iron நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா குழம்பு ஆயில் ஐட்டம் எல்லாத்துக்குமே டு ஜெட் வரைக்கும் எல்லாமே cast iron ஐட்டத்தில் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
ஓப்பனாக சொல்கிறேன், அயனில் செஞ்சீங்கன்னா குழம்பு பொரியல் பண்ணீங்கன்னா வேற பாத்திரத்தில் மாற்று, இல்லாட்டி இரும்பு ஸ்மெல் அடிக்கும். அயன் வந்து மட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயில் ஐட்டத்துக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். Cast iron ஒன்று தான் நீங்கள் எல்லாமே மல்டியாக யூஸ் பண்ண முடியும். ஓப்பனாக நம்ம சொல்லிடுவோம். இப்போ வர கஸ்டமர்கிட்ட நம்ம சொல்லிடுவோம். இப்போ இரும்பு பார்த்தீங்கன்னா வெறும் ஆயில் ஐட்டம் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். இப்போ cast iron வாங்கினீங்கன்னா எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா,
இந்த கல் தோசைக்கு வரும் வராது, இந்த பணியாரக்கல் செட் ஆகும் ஆகாது, இது இண்டக்ஷன் எடுக்கு எடுக்காது, எல்லாமே டீட்டெயில்ஸாக விலாவரியா சொல்லிடுவோம்.
ஆகாது.
இப்போ யூ இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே டீட்டெயில்ஸாக ஒன்று ஒன்றா சொல்ல முடியாது.
ம்
இப்போ டேரெக்டாக நம்ம ஏற்கனவே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனோம் கஸ்டமர்கிட்ட நம்மளுக்கு தெரியும் நம்ம கடையில் எப்படி நம்ம அட்டன் பண்ணுறோம், எப்படி ரெஸ் எப்படி இது பண்ணுறோம்னு தெரியும் அவங்களுக்கு.
ஆ
இப்போ மிஷின் மேட்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்மூத் ஃபினிஷிங் எல்லாம் வலு வலுன்னு கேட்குறாங்க.
ஆ இப்ப நான்ஸ்டிக் வந்து ஃபேமஸா இருக்கனால அது மாதிரியே இரும்பு பாத்திரத்தையும் வலுவலுன்னு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க.
அந்த மாதிரி ப்ராடக்ட்டு கொண்டு வந்திருக்கோம். ஆ ஆமாம், ஆ நான்ஸ்டிக் நான்ஸ்டிக்கே தோத்துரும் அந்த அளவு நல்ல குவாலிட்டியா இருக்கும்.
ஆ ம்
பார்த்தனே கண்ணை மூடிட்டு கூட வாங்கிடுவாங்க, அந்த மாதிரி பொருள் தான் இது எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா ஆ இது nine inch ten inch eleven inches வரும்.
எவ்வளவு பளபளன்னு நல்லா வலுவலுன்னு இருக்கும் பாருங்க.
நைன் இன்ச்சஸோட ரேட் பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி வரும் உங்களுக்கு. இது அதிலே டென் இன்ச்சு நைன் தேர்ட்டி. இது
அந்த அது ரெண்டும் சேர்ந்து கம்மி, அதுக்கு ஃபினிஷிங்.
இது லெவல் இன்ச்சு வந்து தௌசண்ட் தேர்ட்டி வரும். இப்போ இதுக்கு இதுக்குரிய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். இது ரஃப், இது ஸ்மூத்துன்னு. ஆனால் இது ரஃப்பா இருக்கிறனால குக்கிங் எதுவும் மாறுமான்னு அப்படி கேட்குறாங்க. குக்கிங் எதுவும் மாறாது.
ஆ
இதுல சமைக்கிறதெல்லாம் இதுலயுமே இருக்கும், ரெண்டுமே ஒண்ணுதான். இதுவுமே நீங்க யூஸ் பண்ண போனா இதே ஃபினிஷிங் இதுல வந்துடும். சில கஸ்டமர் கேட்கறாங்க வலுவலுன்னு சொல்லி கேட்கறனால நம்ம அது தனியா வச்சிருக்கோம், வேற ஒண்ணும் கிடையாது.
ம் ஆ
மித்தபடி மெட்டீரியல் எல்லாமே ஒண்ணுதான்.
எல்லாமே சேம் தான். ம் பண்ணலாம், அவ்வளவுதான் இது.
மிஷின்ல இது கிரைண்டிங் பண்ணியிருக்கோம், கிரைண்டிங் பண்ணலாம், அவ்வளவுதான் டிஃபரன்ஸ்.
அடுத்து வந்து மிஷின் மேட்ல இது நல்லா வந்து ஓவர் வெயிட், ரெண்டு பக்கமே ஹேண்டிலோட டீப் கடாய். எவ்வளவு ஒரு டெப்தா இருக்குன்னு பாருங்க.
இது இண்டக்ஷன் எல்லாமே வச்சிருப்பாங்க. அந்த ரஃபா உள்ளது முன்னாடி காமிச்சிருப்பாங்க டீப் கடை, அதே சேம் பேட்டர்ன் தான். அது ரஃப், இது ஸ்மூத். இது ரேட் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி வரும். அது ட்ரெடிஷ்னல் கடாய் பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச்சுலேருந்து டுவெல் இன்ச்சு. அதே மாதிரில இது மிஷின் மேலே லெவல் இன்ச்லேருந்து டுவெல் இன்ச்சு வரைக்கும் இருக்கு. அதே ஸ்மூத் ஃபினிஷிங் பண்ணது.
ம்
செவன் இன்ச்சோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி வரும்.
ஆப்ப கடாய்
நார்மல் கடாய் ஆப்பம் வேணாலும் ஆப்பம் ஊற்றிக்கலாம்.
எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ இது எயிட் இன்ச்சு, இது கொஞ்சம் டீப்பாக இருக்கும். இது ஃபைவ் எயிட்டி வரும். இது இண்டக்ஷன் சப்போர்ட் ஆகும் உங்களுக்கு.
ஆனா கலர் கொஞ்சம் லைட்டா சேஞ்ச் ஆகுது. அது என்ன
இது பார்த்தீங்கன்னா ஓவனில் வச்சு சீசனிங் பண்ணுவோம். இந்த கோல்டன் கலரு லாஸ்ட் வரைக்கும் அப்படியே இருக்குமானா அப்படி இருக்காது. இது வந்து யூஸ் பண்ணிட்டீங்கன்னா பிளாக் கலர்ல மாறிடும்.
இருக்காது. குக் பண்ண குக் பண்ண சேஞ்ச் ஆகும்.
இரும்போட நேச்சுரல் கலர் என்ன, பிளாக் தானே, அதே பிளாக் கலர்ல தான் வரும்.
பிளாக் தான்.
இது வந்து அவன்ல வச்சு சீசனிங் பண்ணியிருக்கோம். அது அவன்ல சீசனிங் பண்றாங்க இந்த கோல்டன் கலர்ல இருக்கு, வேற ஒன்றும் டிஃப்ரென்ஸ் கிடையாது. இதுலயே கொஞ்சம் டிலேவா லேட்டா எடுத்தா இதே பிளாக் கலர்ல வரும், அவ்வளவுதான். இது நைன் இன்ச்சு எயிட் ஹண்ட்ரட் வரும். டென் இன்ச்சு எயிட் ஃபிஃப்டி. இது லெவல் இன்ச்சு நைன் ஹண்ட்ரட்.
டுவெல் இன்ச்சு தௌசண்ட் ருபீஸ் வரும். இது என்ன தௌசண்ட் ருபீஸ்ன்னு சொல்லி யோசிக்க வேணாம். நம்ம கடையில எல்லாமே ப்ரைஸுக்கு தகுந்தாப்புல பொருளோட குவாலிட்டி இருக்கும். நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா வந்தவங்க வந்து எது வாங்காம போக மாட்டாங்க. எல்லா ரேட்லயுமே அவங்க வச்சிருப்போம். இப்போ சில கடையில பாத்தீங்கன்னா ஹை கிளாஸ் பீப்புளுக்கு மட்டும்தான் ப்ராடக்ட் வந்து வச்சிருப்பாங்க ஹை ரேட்ல. நம்ம கடையில பாத்தீங்கன்னா அப்படி கிடையாது.
ரொம்ப லோல இருந்தே இருக்கு.
பார்சாலிட்டி பார்க்க மாட்டோம். நம்மகிட்ட வந்து எல்லா கஸ்டமருமே ஒண்ணுதான்.
ஒண்ணுதான்,
இப்போ நம்ம கடையோட ரேட் பிரைஸ் பாத்தீங்கன்னா சாதாரணமா டென் ருபீஸ்ல இருந்து அதிகபட்ச ரேட் பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளதான் எல்லா ப்ராடக்டோட அடக்கம் வந்துரும் உங்களுக்கு. நம்ம ஆள் பார்த்து பேச மாட்டோம், எல்லாத்துக்கும் உள்ள ரேட்டு தான்.
ஒரே பிரைஸ்.
அதே மாதிரி யூடியூப்ல ஒரு ரேட் சொல்றீங்க, டேரக்டா கடைக்கு வந்து அது ஒரு ரேட்டா இருக்கு அப்படி நிறைய கஸ்டமர் சொல்றாங்க. அப்படி நம்ம பண்ணவே மாட்டோம். அதே மாதிரி கஸ்டமர் வர மாட்டாங்க. இப்ப பின்னாடி திரும்பி பார்த்தாலே தெரியும் நம்ம கஸ்டமர் எப்படி வராங்கன்னு. இப்ப நம்ம வந்து ஆளுக்கு ஒரு ரேட்டு, யூடியூப்ல ஒரு ரேட்டு, இங்க ஒரு ரேட்டு சொன்னோம்னா வர மாட்டாங்க கஸ்டமர். நம்பிக்கை கெட்டு போயிடும். விலை குறைஞ்சா குறைச்சு கொடுத்துருவோம்.
ம்.
நம்ம மேக்சிமம் வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்ல போட்ட ரேட்டு தான் இப்போ வரைக்கும் தரோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட நாலு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
அக்கா என்ன வாங்கிக்கிட்டீங்க?
அதே ப்ரைஸுக்கு நம்ம கிட்டத்தட்ட தந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஃபிஷ் ஃப்ரை தவா நிறையா கேட்குறாங்க.
என்ன பொருள்?
இப்போ ஸ்கில்லட் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சிக்ஸ் இன்ச்சஸ்லேருந்து டுவெல் இன்ச்சஸ் வரைக்கும் ஸ்டாக் இருக்கு.
ம்
இப்போ இது வந்து ஸ்கொயர் மாடலில் வரும். இது பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் இன்ச் வரும், த்ரீ நைன்ட்டி வரும். இதே இந்த மாதிரி இருக்கு. இது இண்டக்ஷன் நார்மல் கேஸ் எல்லாத்துலேயும் சப்போர்ட் ஆகும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா அவனுக்குள்ளே வச்சுக்கலாம்.
ம்
இது அதே ரேட் தான், த்ரீ நைன்ட்டி வரும். இது அதே எயிட் இன்ச் ரவுண்ட் ஷேப்பு, இது வந்து த்ரீ ஃபிஃப்டி வரும். இது அதிலே ஹேண்டில் வச்சது, இது த்ரீ ஃபிஃப்டி தான், எயிட் இன்ச்சு. இது டென் இன்ச்சு ஃபைவ் ஃபிஃப்டி வரும் உங்களுக்கு. இது அதிலே மிஷின் மேடு, மிஷின் மேடு பார்த்தீங்கன்னா இது நைன் இன்ச் வரும். நைன் இன்ச்சு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி வரும் உங்களுக்கு. இதுலேயே ஹேண்டில் வச்சது டென் இன்ச்சு ஃபைவ் ஃபிஃப்டி. இப்போ ஒன்று சொல்லிடுறேன், இண்டக்ஷனு நார்மல் கேஸு நீங்கள் குழம்ப வேண்டாம். இப்போ இண்டக்ஷன் அயன் ஐட்டம் எது எது சப்போர்ட் ஆகும் நான் சொல்லிடுறேன் ஓப்பனாக. இப்போ அயன் cast iron வாங்கும் போது பேஸ் வந்து ஃபுல் ஃப்ளாட்டாக இருக்கான்னு பாருங்கள். ஃபுல் ஃப்ளாட்டாக இருந்தால் induction, normal gas, O T G, micro oven set set ஆகும். கான்கேவாக இருந்தால் சப்போர்ட் ஆகாது. கான்கேவாக இருந்தால் வெறும் கேஸில் மட்டும் தான் எடுக்கும். சொல்லிட்டேன், பார்த்துக்கோங்க. இது டென் இன்ச் வரும் இந்த ஸ்கில்லட்டு cast iron தான், ஃபைவ் ஃபிஃப்டி வரும். இது அதில் டுவெல் இன்ச்சு, டுவெல் இன்ச்சு பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் வரும். ஸ்மூத் ஃபினிஷிங் பண்ண ஸ்கில்லட்டு. இது பார்த்தீங்கன்னா எயிட் இன்ச்சஸ்லேருந்து டென் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வரைக்கும் ஸ்டாக் இருக்குது. இது எயிட் இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டுவெண்ட்டி வரும். நைன் இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் வரும். Ten inch seven fifty, ten point five inches எண்ணூற்றி பத்து ரூபா, எயிட் டென். இது ஒம்பது புள்ளி நானூறுரூவா.
ஒன்பது குழி இருக்கு.
இது வந்து பன்னெண்டு குழி. இதோட பிரைஸ் வந்து ஐநூத்தி பத்து ரூபாய்.
ஐநூற்றி பத்து ரூபா.
இதுல இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கு பாருங்க.
இது நைன் கேவிட்டி வரும், five hundred.
இது வந்து Five hundred price வந்து
இது வச்சுருக்கா
ஃபைவ் ஹண்ட்ரடு. இப்போ முன்னாடி நான் காமிச்சது இதை விட கொஞ்சம் சின்ன சைஸ், அது வந்து ஃபோர் ஹண்ட்ரடு.
பேக் சைடு காட்டுங்க, ஃப்ரண்ட் அண்ட் பேக். இது வந்து இண்டக்ஷன் நார்மல் கேஸ் சப்போர்ட் ஆகும்னு சொல்லிருங்க.
இது வந்து இண்டக்ஷன்லேயும் வைக்கலாம், நார்மல் கேஸ்லேயும் சப்போர்ட் பண்ணும். ஒரு பணியார சட்டிலே வந்து எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வெரைட்டியாக வச்சிருக்காங்கன்னு பாருங்க. சின்ன சைஸ்ல இருந்து நம்ம பெரிய சைஸ் எத்தனை குழி வேணும்னாலும் நம்ம வச்சுக்கலாம். பெரிய பெரிய ஹோட்டல்ஸுக்கெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்க ஆர்டர் கொடுத்து எவ்வளோ பெரிய சைஸ்ல வேணாலும் செஞ்சு இவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா பிளாட்டா தான் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பிளாட்டா இருக்கிறதும் இருக்கு.
இப்போ ஆப்பச்சட்டி ஒன்றுனா வெரைட்டி சொல்கிறேன், அது பாருங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா நைன் இன்ச்சஸ் வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் செவன்ட்டி வரும். ஃபினிஷிங் வந்து ஸ்மூத் ஃபினிஷிங், எல்லாமே ரெடி டு யூஸ் தான். வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றி ஆனியன் ஃப்ரை பண்ணிட்டு உடனே யூஸ் பண்ணிடலாம். ஆப்பம் போனோடனே வந்துடும். இது அதிலே ஹேண்ட்மேடு, இதுவும் சீசனிங் பண்ணது தான். இது வந்து த்ரீ ஃபிஃப்டி வரும். அதிலே உட்டன் ஹேண்டில் வச்சது, கைப்பிடியில் ஹீட் ஏறாது. ஃபோர் செவன்ட்டி வருது. அதிலே அயன் வேணால் அயன் வச்சுருக்கோம், டூ டுவெண்ட்டி வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்டே இருக்காது, ஒரே ஷீட்டில் கட் பண்ணி பண்ணியிருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒன்லி டூ டுவெண்ட்டி தான். திக்னஸ் நல்லா வெயிட்டாக இருக்கும். இது ஆப்பத்துக்கு நல்லா வரும் உங்களுக்கு.
மித்த கடையை காட்டிலும் உங்க கடையில வந்து பாத்தீங்கன்னா பிரைஸ் வந்து வித்தியாசமா இருக்கு. ஏன் நீங்க என்ன பண்றீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா மித்த கடைக்கு நம்ம கடைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துருவோம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா அதிகமான சேல்ஸு, அதனால எவ்வளோ இப்போ ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தான் நம்ம ரீட்டெயிலுக்கே தரோம். அதனால தான் நம்மளுக்கு இந்த ப்ரைஸுக்கு நம்மளுக்கு கட்டுப்படி ஆகுது.
நீங்களா ஓனா மேனுஃபேக்சர் பண்றீங்களா?
நூற்றுக்கு எண்பது பர்சன்ட் எல்லாமே நாங்கள் ஓன் மேனுஃபேக்சர் தான். மித்த இருபது பர்சன்ட் நாம டேரெக்டாக கம்பெனிலேருந்தே நம்ம வாங்கி தரோம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா விலை இப்போ கம்மியாக கொடுத்துட்டு மட்டமான பொருள் கொடுத்தோம்னா நம்ம கடை வந்து இவ்வளோ தூரம் ரீச் ஆயிருக்காது. நம்ம எப்படி பார்த்தீங்கன்னா நல்ல பொருள் நல்லா குவாலிட்டியாக கொடுக்கணும், கஸ்டமருக்கும் நம்ம விலை கரெக்டாக கொடுக்கணும். அதுதான் நம்ம மெயின் கான்செப்ட். இப்போ நம்மளே ஒரு கடைக்கு போகிறோம், பொருள் விலை கொடுத்துட்டு பொருள் சரியில்லைன்னா அடுத்த நம்ம நம்ம அந்த கடைக்கு போவோமா? போக மாட்டோம். நம்ம கடைக்கு எவ்வளோ எவ்வளோ இதனால எது எதனால ரீச் ஆயிருக்குன்னா நம்ம வந்து கரெக்டாக நம்ம கஸ்டமர் நம்ம சர்வீஸ் பண்ணுறதுனால இவ்வளோ தூரம் கஸ்டமர் வராங்க, இப்படி வரமாட்டாங்க.
அதர் ஸ்டேட்ல இருந்தே இந்த கடைக்கு வர்றாங்கன்னா பாத்துக்கோங்க, உங்களுக்கு எவ்வளவு கஸ்டமர் இருக்காங்கன்றது தெரியும். நான் மதுரையில தான் இருக்கேன், எனக்கே நான் அவ்வளவா வந்து பரிச்சயம் கிடையாது. அதர் ஸ்டேட்ல இருந்து வந்தவங்க தான் என்னை கூட்டிட்டு வந்து இந்த கடையை காமிங்க, உங்க ஊர்ல தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு இந்த கடையில.
இப்போ இந்த மேடம் சொன்ன மாதிரியே கிட்ட எல்லாம் உண்மைதான். பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட்டு ஃபாரின்லேருந்துலாம் நிறையா கஸ்டமர் நம்ம கடைக்காக மெனக்கெட்டு வராங்க. அதுக்காக ரொம்ப thanks.
நம்ம ஊர் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா இதுலேயும் வச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒன்று ஒன்றும் உங்களுக்கு ஆதரவு கொடுங்க. வேற எது புது புது ப்ராடக்ட் எது வேணும்னாலும் சொல்லுங்க, நம்ம கஸ்டமைஸ் நம்ம பண்ணி கொடுப்போம்.
இந்த வீடியோ ஃபுல்லாகவே கேஸ்ட் அயன்லேயும் அயனில் இருக்கையும் ஆர்கானிக் cookware collections எல்லாம் எக்கச்சக்கமாக பார்த்துட்ருக்கோம். இந்த கடையில் அறுபதுக்கு மேற்பட்ட தோசை தவா கேஸ்ட் அயன்லேருந்து நார்மல் அயன்லேருந்து நிறைய ஷேப்ஸில் வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அதனால தோசை தவா கலெக்ஷன்ஸ் மட்டுமே நம்ம தனி வீடியோவாக ஆல்ரெடி அப்லோடு பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள்.
மர ஸ்பூனெல்லாம் ஒன் ஈச் ஒன் வந்து டென் ருபீஸ்.
கேஸ்ட்ரோல் நானோ எடுத்து வைங்க, மித்த எல்லாமே நம்ம ஐட்டத்தை எடுத்து வைங்க.
இந்த பெரிய கடாய் கரண்டி எல்லாம் இது எல்லாமே டுவெண்ட்டி ருபீஸ்.
இந்த கடையில் இரும்பு மற்றும் வார்ப்பிரும்பில் செய்யக்கூடிய ஆர்கானிக் cookware collections மட்டும் இல்லை, வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே ஹோல்சேல் ப்ரைஸில் நல்ல ஒரு குவாலிட்டிலேயே கொடுத்துட்ருக்காங்க. இந்த வீடியோவில் பார்க்குற எல்லா திங்ஸ்லையுமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் கூட பண்ணலாம். கடையில் இருக்க எல்லா திங்ஸோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மட்டும் மெசேஜ் சென்ட் பண்ணுங்கள்.
இரும்பு கத்தி நல்லா உட்டு ஹேண்டிலோட நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு, நல்லா ஷார்ப்பாக இருக்கு பாருங்க. இது வந்து சிக்ஸ்டி ருபீஸ், இது வந்து ஒன் தேர்ட்டி.
ஒன் தேர்ட்டி.
கீரை கடையிறது, சாதம் கடையிறது, பருப்பு கடையிறதுலேருந்து தயிர் கடையிற மத்து வரைக்குமே உடனில் இருக்குது ஃபிஃப்டி ருபீஸ். இன்னுமே இந்த வீடியோவை லைக் பண்ணாமல் இருக்கீங்க, மறக்காமல் கீழே இருக்க லைக் பட்டனை தட்டி விடுங்க.
இந்த கடையில இல்லாத பொருளே இல்லை. கேஸ்ட் அயன்ல இருந்து அயன்ல வரைக்கும் நம்ம பணியார சட்டி, ஆப்பச்சட்டி, இரும்பு கடாய் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு.
ஹலோ,
கடைக்காரங்களே நமக்கு சைஸ் வாரியா பிரைஸ் முதற்கொண்டு டீட்டெயிலா சொல்லியிருக்காங்க, நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆ சொல்லுங்க ஜாபத்தா.
அது போக வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே எவ்வளோ வெரைட்டி எவ்வளோ கலெக்ஷன்ஸ்ல வச்சிருக்காங்கன்னு பாருங்க.
இன்னும் வரலையே, சாப்பிட போயிருக்காரு. இருக்காரு.
தோசை கரண்டில இருந்து அச்சு முறுக்கு சுடுறதுல இருந்து சின்ன சின்ன இரும்பு கடாய், உட்டன்ல வந்து ஸ்பூனு,
எவ்வளோ முழஞ்சலா? சரி ஜாபத்தா.
உடன்ல எவ்வளோ வெரைட்டியான ஸ்பூன்ஸ்லாம் இருக்கு.
யார் அவரு?
எல்லாமே வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஹோல்சேல் பிரைஸ் தான், நல்ல குவாலிட்டியில இருக்கு.
சரி. ஆ
கத்தி,
யார் அவரு?
தாளிப்பு கரண்டி, சாம்பிராணி கரண்டி, அருவாள் மனை, அருவாள்.
சரி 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 சரி.
இது வந்து மினிச்சர் சொல்லுவோம்ல, குட்டி குட்டியா இருக்கும், எல்லாமே இருக்கு.
இது ரெண்டு சைஸ் இருக்குக்கா. நானூத்தி எண்பது முன்னூத்தி இருபது. ஒரு செட்ல பன்னெண்டு பீஸ் இருக்குன்னு சொல்லிருங்க. அந்த
இது வந்து இரும்பு செட்டு எவ்வளவு குட்டி குட்டியா அழகா இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. இது எடுக்க முடியுமா? செட்டா தான் இருக்கும். இதுல ஒரு செட்டுல வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு பீஸ் இருக்கும். சின்ன குழந்தைங்க எல்லாம் செப்பு சாமான் வச்சு விளையாடுறாங்கல்ல, எவ்வளவு சூப்பரா அழகா குட்டி குட்டியா இருக்குன்னு பாருங்க.
அப்படிங்களா? சரி சரி.
அருகாமனையில இருந்து அடுப்பு, தோசை தவா, கடாய், இரும்பு சட்டி, பனியார சட்டின்னு எல்லாமே குட்டி குட்டியா அழகழகா இருக்கு.
ஆ வாங்கண்ணே. கடை எங்க இருக்கு? ஆ அப்படிங்களா? சரி. ஆ ஆ சரி பாய்.
கரண்டி எல்லாம் பாருங்க எவ்வளவு குட்டியா அழகா.
அவங்க ரெண்டு ஜிகர்தண்டா மட்டும் வாங்கிட்டு வாங்க.
சொல்லடா.
அதுக்கப்புறம் ஃப்ரைட் ரைஸ் இதெல்லாம் போடுறதுக்கு பேன்.
இங்கேயே வாங்க, மேல வாங்க, மேலு எனக்கோடு மேலக்கோடு
இதே சைஸ் வாரியா எவ்வளோ பெரிய கடாய் வேணாலும் இருக்கு.
வாங்க வாங்க
இதோட இந்த மாதிரி ஃப்ரை பேன் வந்து ஹோட்டல்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. இது வீட்டுக்கு நம்ம யூஸ் பண்ற மாதிரி ஸ்மால் சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு. ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஒன் டுவெண்ட்டில இருந்து மேக்ஸிமம் வந்து ஃபோர் ஹண்ட்ரட்குள்ளதான் இருக்கு. திருகை, சில்வர் ஸ்டாண்டு கைப்பிடியோட இருக்கு பாருங்க. இதுக்கு தனியா நீங்க ஸ்டாண்டு வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஸ்டாண்டோடயே வந்துருது. இந்த மாதிரி நிறைய பொருள்லாம் வந்து இந்த கடையில இருக்கு. நீங்க டி ப்ரைஸ் டீட்டெயில்ஸோட இந்த வீடியோல ஃபுல்லாக நாங்கள் ஷேர் பண்ண முடியாது. உங்களுக்கு என்னென்ன பொருள் தேவையோ வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம், அவங்க கடையோட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. ஃபாரின்ஸுக்கெல்லாம் நீங்கள் வந்து டெலிவரி ப பண்ணுறாங்க, ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறாங்க. அப்ராடு, மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க, இங்கே இருக்க திங்ஸ் எல்லாம் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஆனால் ஃபாரினுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது கொரியர் சார்ஜ் மட்டும் கூட வரும்.
இந்தாங்க.
அது உங்களுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆன்லைனில் இவங்ககிட்ட ஆர்டர் கொடுக்கலாம். படி காப்படி நூறு ஐம்பது எல்லா சைஸ் வரையாவுமே இருக்குது பாருங்கள். குட்டி படியிலேருந்து பெரிய படி வரைக்கும் இருக்குது.
பேமெண்ட் பண்ணதுலேருந்து தமிழ்நாடுக்குள்ள நான் ப்ராடக்ட் வந்து ரிசீவ் ஆகிறது கொரியர் அனுப்புறதா இருந்தால் டூ டு த்ரீ டேஸ் ஆகும். இப்போ அதர் ஸ்டேட்டு பெங்களூரு, ஹைதராபாத்து அந்த மாதிரி அனுப்ப போதுன்னா உங்களுக்கு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் ஆகும். அதே மாதிரி நார்த் ஸ்டேட் போக போது சிக்ஸ் டு செவன் டேஸ் ஆயிரும் அதிகபட்சம் நான் சொல்றது. அதுக்குள்ள மேக்ஸிமம் உங்க ப்ராடக்ட் வந்து ரிசீவ் ஆயிரும். ரிசீவ் ஆகிற வரைக்கும் அது எங்கள் பொறுப்பு தான்.
இந்த கடை வந்து எப் எப்போ ஓப்பன் பண்ணுவீங்க? எவ்வளோ வீக்கில் எத்தனை நாளைக்கு இருக்கும்? ஒர்க்கிங் டைம் என்ன?
இப்போ நம்ம கடையோட டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து நைன் தேர்ட்டி டு நைட் வந்து டென் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். இப்போ நம்ம கடை ஷாப்பிங் சி ஷாப் பார்த்தீங்கன்னா ஹாலிடே கிடையாது. எப்பயுமே வீக்லி செவன் டேஸ் ஓப்பனில் தான் இருக்கும். வர கஸ்டமரு நீங்கள் எது யோசிச்சு சண்டே ஹாலிடே இருக்குமோன்னு சொல்லிட்டு நீங்கள் பயந்து வரணும்னா நம்ம கடை எப்பயுமே ஓப்பனில் இருக்கும். தீபாவளி ஒரே ஒரு நாள் மட்டும் தான், வருஷத்துக்கு ஒரு நாள் தான் லீவு. மித்தபடி முந்நூற்றி அறுபத்தி அறுபத்தி நாலு நாள் நம்ம கடை ஷாப் ஓப்பனில் தான் இருக்கும்.
ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுறதெல்லாம் எந்த டேஸில் எந்த டைமில் பர்ச்சேஸ் பண்ணலாம்?
இப்போ நீங்கள் ஆன்லைனில் ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற ஆசை பண்ணுறவங்க மேக்ஸிமம் வந்து கால் பண்ணாதீங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து ஹாய்ன்னு மட்டும் மெசேஜ் பண்ணாலே போதும், நம்ம கடையோட கேட்லாக் லிங்க் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நம்ம என்னென்ன ப்ராடக்ட் இருக்கு ஏ டு இசட் வரைக்கும் ப்ரைஸ்லேருந்து என்ன சைஸு, அயனா, கேஷ் என்ன, ட்ரைப்ளே எல்லாமே வந்துடும். நீங்கள் என்னென்ன ப்ராடக்ட் வந்து செலக்ட் பண்ணி அட்ரஸ் கொடுத்து என்ன அமௌண்ட்டுன்னு வரும், அதை நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா தமிழ்நாடுக்குள்ளே உங்களுக்கு டூ டேஸில் வந்துடும். இப்போ பெங்களூர் படி எது உங்களுக்கு டவுட்டு இந்த மாதிரி எது சந்தேகங்கள் இருந்தால் உங்கள் ஃபோன் பண்ணுங்க, வேறு வழி இல்லைல்ல, ஃபோன் பண்ணுங்க. மேக்ஸிமம் நாங்கள் எடுத்தால் நாங்கள் பேசிடுவோம்.
அப்படி மற்றபடி இல்லாட்டி நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜாக போட்டால் கூட நம்ம பண்ணிடலாம். நம்ம வந்து டேரெக்டாக க கடைக்கு வரோம், கஸ்டமரே நம்ம அட்டன் பண்ணுவோம். ஃப்ரீயாக இருக்க போது நம்ம ஃபோனில் ஆர்டர் வாங்குறது, கஸ்டமர்கிட்ட பேசுகிறத நம்ம பண்ணுறோம். மேக்ஸிமம் ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம எல்லாமே ரிப்ளை பண்ணிடுவோம். ஒன்று ரெண்டு ரிப்ளை பண்ணாமல் இருந்தால் எங்களை மன்னிச்சுக்கோங்க. அது நம்மளுக்கு வாட்ஸ்அப்பு இப்போ புது புது மெசேஜ் வரப்போது கீழே தள்ளிக்கிட்டே போயிடும் ஓல்டு மெசேஜ். நீங்கள் ஒரு வாட்டி மெசேஜ் பண்ணிட்டு கொஞ்சம் ரிப்ளை டிலே ஆனால் கூட திருப்பி ஒருக்கா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க, நாங்கள் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம்.
இங்க பாருங்க, இது எவ்வளவு குட்டியா இருக்கு, ஆனா நல்ல ஒரு வெயிட்டு. இது எவ்வளவு பிரைஸ் இருக்கும்?
இது எண்பது ரூபா இருக்கும், எயிட்டி ருபீஸ்.
இது வந்து எண்பது ரூபாய் வரும்.
இதுக்குள்ள இருக்கு ஏகப்பட்ட சைஸ் இருக்கு. இது எது எடுத்தாலும் எண்பது ரூபா.
இதுல எதை எடுத்தாலும் எண்பது ரூபாய் தானா. நல்ல ஒரு வெயிட்டு. இது வந்து தாளிப்பு கரண்டி மாதிரியே யூஸ் பண்ணிக்கிறலாம்.
தாளிப்பு, கரண்டி ஆம்லேட் அந்த மாதிரி போட்டு
கரண்டி ஆம்லேட்டு இந்த மாதிரி யூஸ் பண்றதுக்கெல்லாம் தாராளமா யூஸ் பண்ணலாம். இதுல இன்னும் கொஞ்சம் மீடியமான சைஸ் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ்லயே இருக்கு.
அதிலே கொஞ்சம் பெருசு, ஃபினிஷிங்கும் அதை காட்டிலும் இது கொஞ்சம் நல்லா இருக்கும். இது ஒன்று ஒன் தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டி அந்த ரேஞ்சில் நிறையா இருக்கு.
சட்னி இதெல்லாம் வதக்கிட்டு நம்ம அதிலே தாளிச்சு வைக்கிறதுக்கு இது கொஞ்சம் பெரிய கடாயா, நல்லா குழி கடாயா இருக்குப்பா. இது நல்லா முறுக்கு பலகாரம் இதெல்லாம் சுடுறதுக்கு எண்ணெய் எல்லாம் ஊற்றி நல்லா பொரிக்கிறதுக்கு தாராளமாக செய்யலாம். இதுலேயே சைஸ் வாரியா பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு. நல்லா குழியா வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து வெயிட்டு தான். எவ்வளோ வெயிட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும்.
இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு புது புது ஐட்டம் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து புதுசு புதுசாக வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
இந்த கடையில் Dosa tawa மட்டும் அறுபதுலேருந்து எழுபது வரைக்கும் வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதை மட்டும் தனி வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். இப்படிக்கு உங்கள் Sugan Spot.